தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம் அடுத்ததாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜோடைய படைப்பில் சூரியுடைய நடிப்பில் இன்னைக்கு ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய மாமன் படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னா பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போது இந்த படத்துடைய ஒன்லைனுக்கு போனோம்னா, அக்கா தம்பி ரெண்டு பேரும் ரொம்ப பாசமிக்க உறவுகள். அவங்களுக்கு வந்து அக்காவுக்கு கல்யாணமாகி 10 வருஷமாக குழந்தைங்க இருக்காது. இப்போ இதற்கிடையில் அக்காவுக்கு 10 வருஷம் கழிச்சு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை மேலே தாய் மாமனாக இருக்கிற Soori அபரிவிதமான பாசம் வச்சு இவங்க ரெண்டு பேருடைய மாமன் மருமகனுடைய பாசம் ரொம்ப டீப்பாக போயிடுது. இதற்கிடையில் கதாநாயகனுக்கு ஒரு டாக்டர் பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்போது அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்லேருந்தே கதாநாயகனுக்கு இந்த பையனால் பிரச்சனை ஆரம்பமாகுது. இதுக்கப்புறம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ இதெல்லாம் நாம் வந்து கோடான கோடி கதைகளை பார்த்துட்டோம். இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ கான்செப்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஓல்டாக இருந்தாலுமே ஸ்க்ரீன் பிளே ரிலேட்டடாக இவங்க ஒரு சில விஷயங்களை மாற்றி எடுத்திருக்காங்க. ஆனால் அதில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலான இடத்துல, அதாவது ஒரு படத்தில் சென்டிமெண்ட்டாகவும் இப்போ குடும்ப உணர்வுகளை பிரதிபலிக்கும் வண்ணமாகவும் ஒரு படம் எடுக்கிறது தப்பு இல்லை. அந்த மாதிரி படங்கள் இன்றைக்கி காலகட்டத்தில் வர்றது ரொம்ப கஷ்டம், வரமாட்டாங்குது, அது வேற விஷயம். இப்போ இந்த மாதிரி ஒரு சில படங்கள் தப்பி தவறி வரும்போது அந்த படத்தை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் தலைவலி இல்லாமல் நம்மளால் பார்க்குற அளவுக்கு எடுக்கிறாங்களா அப்படின்னா அதுதாங்க பெரிய பிரச்சனையே. இந்த படத்தில் பெரும்பாலான இடத்துல தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான காட்சி அமைப்புகளுக்கு பஞ்சமே இல்லாமல் வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு படத்தில் சென்டிமெண்ட்டாக மக்களை வந்து நெஞ்ச நக்கி அள வைக்கக்கூடிய காட்சிகள் இருக்கலாம். ஆனால் படம் முழுக்க நெஞ்ச நக்கிக்கிட்டே இருந்தா ஒரு மனுஷனோட நிலைமை நாரசம் ஆயிராதா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தில் பெரும்பாலான காட்சிகள் இருந்தது. அதாவது சென்டிமெண்ட் ரிலேட்டடான ஸ்டோரிஸ் வந்து இந்த சீரியல் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சிறப்பான சீரியல் சம்பவம்டா தம்பி, தப்பாக வந்து தரங்கட்ட படத்தில் உக்காந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் பெரும்பாலான காட்சிகளில் இருந்தது. படத்தினுடைய நடிகர்களை பற்றி சொல்லணும்னா ஹையஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட்டு ஒரு பக்கம் Soori, அதே சூரிக்கு கதாநாயகியாக வந்திருக்கிறவங்களாகட்டும், அந்த மாம மருமகன் பாச கொட்டக்கூடிய அந்த சின்ன குழந்தையோட நடிப்பாகட்டும், அது பெரும்பாலான நடிகர்கள் படத்தில் நடிச்சிருக்கிற எல்லா நடிகர்களும் ஓரளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பெஸ்ட் ஆஃப் the screen ப்ரெசன்ஸை கொடுத்துருக்காங்க. அதுவும் சூரியெல்லாம் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டாப்புல நடிப்பில், அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. பட் இந்த படத்தில் நடிகர்களுடைய நடிப்புலையும் அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லையும் எந்த ஒரு தப்பு இல்லைன்னாலுமே இந்த படத்தினுடைய மிகப்பெரிய தவறு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படத்தினுடைய கதையும் அதனுடைய திரைக்கதையும் அதை அவங்க வடிவமைக்கப்பட்ட விதமும் தான் நாம் சொல்லலாம் நண்பர்களே. ஏன்னா வந்து படத்தில் கண்டினியூட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமலே போயிடுது. அதாவது ஒரு சீன் வருதுன்னா அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு சீன் வருது. அதே மாதிரி அதுக்கு சம்மந்தம்லாம் இப்போ நம்ம அந்த சீரியல் பார்த்தோம்னா தெரியும், ஒரு சீன் ஓடும், திடீர்னு வேற ஒரு சீன் ஓடும். அதுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம்னா அது ஒரு வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து கண்டினியூட்டி இல்லாமல் அடுத்தடுத்து காட்சி அமைப்புகள் வர்றது நமக்கு கொஞ்சம் தலைவலி ஏற்படுத்த தான் செய்யுது. ஏன்னா வந்து எடுத்துக்கதையை எடுக்கிறோம், ஸோ ஒரே மாதிரி ஃப்ளாட்டாக சொன்னால் மக்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினச்சிட்டு நான் கண்டினியூட்டியில் இவங்க நிறைய காட்சிகளை உள்ளே கொண்டு வந்து நம்மளை குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தை முழுசாக பார்த்துட்டு வெளியே வரதுக்குள்ளே நல்லாவே தலைவலி எடுத்துக்குது. முடிஞ்சால் நீங்கள் ஒரு சாரிடோன் இல்லைன்னா ஒரு பேராசிட்டமால் டேப்லெட் எடுத்துகிட்டு போயிடுங்க, ஏன்னா கண்டிப்பாக தேவைப்படும். படத்தினுடைய நடிப்பாகட்டும், படத்தினுடைய திரைக்கதையில் வரக்கூடிய ஒரு சில விஷயங்களாகட்டும் நம்மளால் குத்தம் சொல்ல முடியாது. ஆனால் படம் முழுக்க பார்த்தோம்னா பெரும்பாலான இடத்துல நம்மளை வந்து அள வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து அழுக வருதோ இல்லையோ தலைவலி வருதுடா அப்படிங்கிற மாதிரியான காட்சி அமைப்புகள் படத்தில் பஞ்சம் இல்லாமல் இருந்தது. படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாஃப் ஆகட்டும், செகண்ட் ஹாஃப் ஆகட்டும், அதே மாதிரி இந்த அபரிவிதமான பாசம் கொண்ட சூரியோடைய மருமகன் அந்த பையனை வந்து பார்க்க விடாமல் அவங்க செய்கிறதாகட்டும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், இந்த பையனால் வந்து சூரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கதாநாயகிக்கு ஏற்படக்கூடிய சலுப்பு சங்கடங்களாகட்டும் சொல்லிட்டு நிறைய விஷயத்த நல்லாவே பெனட்ரேட் பண்ணி எடுத்திருக்காங்க. பட் எது இருந்தாலுமே படத்தில் பெரும்பாலான இடத்துல நெஞ்ச நக்கி நனைய வச்சு கண்ணில் தண்ணி வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக படத்தை கண்டமாக்கி வச்சிருக்காங்க நண்பர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் சூரியோட நடிப்புக்காக நீங்கள் ஒன்ஸ் போய் பார்க்கலாம். அதை தவிர படத்தில் பெருசாக எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா இதுதான். மற்றவங்க பாராட்டினா பாராட்டிட்டு போகிறாங்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. என்னுடைய கருத்து இந்த படம் இப்படி தான் இருக்குது. ஃபேமிலி சென்டிமெண்ட் படத்தை நாம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அது சீரியலை விட ரொம்ப மோசமாக எடுத்து வச்சா எப்படி பார்க்கறது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இந்த படத்தை போய் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. ஃப்ரீயாக இருந்தால் நீங்கள் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் அந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தப்பா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இக்காணொலியை கண்டுபிடித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.